வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பிலாக்காய் பிளிச்ச பிளிச்சன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிஞ்சு. இதை வந்து நம்ம வந்து இப்போ அறுத்து சுத்தம் பண்ணிவிட்டு வேக வச்சு நம்ம குருமா வைக்கலாம் இன்றைக்கி. இப்போ வந்து இதை வந்து அறுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி வெட்டியாச்சு. இப்போ இதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு நம்ம அப்படியே வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம அறுத்துக்கிடுவோம். ஏன்னா பால் பாலாக வருது, அப்படியே கையில் ஒட்டுது. அதனால் வேக வச்சோம்னா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போதைக்கு நம்ம வெட்டிக்குவோம். இப்போ அதை அப்படியே வேக வச்சிடலாம். இந்த அப்படியே ஒட்டுது. இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா அந்த இதை எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து வெட்டி அப்படியே நம்ம வேக வச்சோம். இது வெந்துருச்சு. இது பாருங்க, இதெல்லாம் நான் எடுத்துட்டேன். எல்லாமே பாருங்க, இது எல்லாமே இந்த பட்டை எல்லாமே எடுத்துட்டேன். இதை பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து வேக வச்சு எடுத்தோம்னா அந்த மாதிரி வந்துடும். இப்போது இதையும் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த பாருங்க, இப்படி தான் எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா வந்துடும். பட்டை எடுத்ததை நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம குருமாவுக்காக நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டிக்கலாம். அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெட்டிக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி வெட்டிக்கலாம். அவ்வளோதான் சார். இப்போது குருமாவுக்கு நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் வச்சுக்கிறோம். வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஒட்டுக்க போட்டு நம்ம அதை அரைச்சிக்கலாம். வெட்டணும் சார். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ம் இப்போது நம்ம வந்து பிலாக்காயை வந்து வெட்டி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து பேஸ்ட் அரைச்சிக்கிறோம். இந்த பேஸ்ட்டை வந்து இதில் நம்ம ஊற்றிடலாம். இன்னும் தண்ணி ஊற்றலாமா?
ம்.
இது இவ்வளோ தண்ணி ஊற்றினா தான் இது லைட்டாக இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்காகத்தான் இவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது இதை வந்து தாளிச்சு விட்டுடலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டி சூடாகட்டும். இப்போது சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, பாசம் இதெல்லாம் நம்ம வந்து இப்போ போட்டுடலாம். போட்டாச்சு. இது நல்லா வெடிக்கட்டும். இப்போது கருவேப்பிலையை நம்ம போட்டுடலாம்.
நல்லா மணக்கும்.
என்னது ஊற்றிடலாமா?
ம்.
இப்போது நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த குருமாவை இதில் ஊற்றிடலாம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ உப்பு இதுக்கு கொஞ்சம் போட்டுடலாம். இது நல்லா வெந்து வரணும். இப்போ இதுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை போடல, பொட்டுக்கடலை இல்லை அதனால் நான் போடல. பொட்டுக்கடலை உங்களுக்கு இருக்கு இருக்குதா நீங்கள் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா திக்னஸாக சூப்பராக வரும். என்கிட்ட இல்லாதனால நான் வந்து பொட்டுக்கடலை போடல. இது குருமா வந்து நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறமா வீடியோ காட்டுறேன். இப்போது குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நீ அப்படியே இறக்கி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே இஞ்சி கொஞ்சம் இதாயிரும். எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறமா இஞ்சிக்கிறோம். இஞ்சினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டி ஆயிரும். அதனால் நம்ம வந்து இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போது நம்ம வந்து முருங்கை பூவு கொஞ்சம் இருந்தது, அதை வந்து இப்போ வந்து ரெண்டு முட்டைக்காக தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதை உடச்சி நம்ம அதை ஊற்றிக்கலாம். இப்போது அந்த முருங்கைக்கீரையை வந்து இதில் போட்டுடலாம். உப்பு அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா அடிச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுக்கலாம். இப்போது லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த முட்டையை அடித்து வச்சாச்சு. இதை வந்து ஊற்றிடலாம்.
முருங்கைப்பூ ஆம்லெட்.
ம் இங்கே வா, அதுதான். இப்போது ரெண்டாவது இப்போது இந்த மசாலா தூளை வந்து இதில் லைட்டாக அப்படியே தூவி விட்டுக்கலாம்.
இதெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய மசாலா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மசாலா. இது வந்து இது வந்து அந்த மசாலா தான்.
சரியா?
டேஸ்ட்டோட கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ம்
ஸோ உங்ககிட்ட பெப்பர் இருந்துச்சுன்னா பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது இப்போது ரெண்டாவது ஆம்லேட்டுக்கு இந்த முருங்கைப்பூ வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக வந்து அப்படியே சுற்றி வர நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை அரைச்சிக்கலாம்.
பாருங்க,
இப்போது நம்ம வந்து இதை திருப்பி போட்டுடலாம். அதுக்குள்ளே அரைச்சிக்கிறேன். நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ம் இப்போது ரெண்டாவது ஆம்லேட்டுக்கு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ இதையும் வந்து ஊற்றிடலாம். இப்போ அதே மாதிரி இந்த மசாலா இப்படியே தூவி விட்டுடலாம். இந்த வடிவேலு சொல்கிறாங்கல்ல, ஆ மலை மலை சாரல் மாதிரி அப்படியே சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டு நம்ம எடுத்துடலாம்.
பர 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 பரன்னு சாரல் மாதிரி பேய விட்டு
ஆ பேய விட்டு நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
விளாவி விடுங்க.
விளாவி விட்டாச்சு. இப்போது திருப்பி போட்டுக்கலாம்.
கையெல்லாம் தெரிச்சிருச்சு.
ம்
நீங்களும்
பூ வந்து நமக்கு வந்து ரொம்ப சத்துள்ளது. முருங்கை முருங்கை பூவு, முருங்கைக்கீரை இதெல்லாம். முருங்கைக்கீரையை வந்து நம்ம இதில் போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம முட்டை வந்து ரொம்ப ரொம்ப சத்து. முருங்கைப்பூ, முட்டை இது ரொம்ப சூப்பராக ச சூப்பரான சத்து. இப்போ ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிக்கலாம். சாப்பிடும்போது உங்கள்கிட்ட வீடியோ காட்டுறேன். ம் சாப்பிடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போது நம்ம வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. முருங்கைப்பூ ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அச்சிக்குடி டேஸ்ட் பண்ணி பாரு பார்க்கலாம்.
கொதிக்குது.
கிளம்பிலையா?
ம் சுடுது.
இந்த காயில் வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றாக்கி ஒன்று வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.